Or photo quarter is சரியான திட்டமிடுதலும் சரியான கதைக்களத்தை தேர்வு செய்வதும் ஒரு சிறந்த தயாரிப்பாளரின் செயல் வி ஹவுஸ் புரொடக்ஷன்ஸ் தன் பயணத்தில் தெளிவாக இருக்கிறது பெண் காவலர்களை சிரமங்கள் பற்றி பேசிய மிக மிக அவசரம் தினம் தினம் பெண்களை நோக்கிய பாலியல் துன்புறுத்தல்கள் காட்சி பார்த்து கைத்தட்டி ரசிக்கும் அவலன் மணங்கான் மாற்றுத்திறனாளிகள் அண்ணன் தங்கை அன்பு என்று இன்றைக்கு தேவையான கதைக்களத்தை எடுத்து வெற்றியும் பெற்றிருக்கும் தயாரிப்பாளர் வி ஹவுஸ் புரொடக்ஷன்ஸ் சுரேஷ் காமாட்சி அவர்களை பேச அழைக்கிறோம் இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு வருகை இருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனக்கு காலை வணக்கம் வணங்கான் இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு எங்களுடைய எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவினரின் சார்பாகவும் உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள் இங்கே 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 வந்து சினிமா வந்து ரெண்டு தான் ஒரு பக்கம் வந்து கமர்ஷியல் சினிமா இன்னொரு பக்கம் வந்து இண்டன் சினிமா இருக்குது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாபாத்திரத்தை வந்து ஒரு முன்னணி கதாபாத்திரத்தை முதன்மை கதாபாத்திரத்தை வந்து பேசாமலே தமிழக மக்கள் அனைவரையும் உணர்வு உணர்வு சம் உணர்வு பூர்வமாக அதை கனெக்ட் பண்ண வச்ச ஒரு படம் தான் வணங்கான் ஒரு கதாபாத்திரத்தினால முழுமையாக பேசாமலே ஒரு படத்தை வந்து ஒரு கதையை வந்து கடத்த முடியுமானா அது இயக்குநரான பாலா அவர்களை மட்டும்தான் அது சேரும் அந்த வகையில் இந்த படம் வந்து தமிழக மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஊடகப்புற மக்களுக்கும் இது ரொம்ப நெருக்கமான படம்னு நான் நம்புகிறேன் அந்த நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்ததுனால தான் இந்த படத்தை நீங்கள் வெகுவாக கொண்டாடி நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கும் இந்த படத்தை தமிழக ரசிகப்பெருமையை ஏற்றுக்கொண்ட வரைக்கும் எங்களது நிறுவனத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவினரின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி சொல்ல போட்டிருக்கோம் அனைவருக்கும் எங்களது நன்றிகள் வணக்கம் நன்றி சார் அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் முப்பது வருட திரைப்பயணம் முட்டி மோதி எட்டிப்பிடித்த வெற்றி இவருக்கு மத யானை தோற்றம் போல் கம்பீர நடையின் நேர்த்தியான உடையும் குடும்பக்கூட்டில் தலைமுறைகள் கூடி வாழும் அன்பான பறவைகள் நிறைந்த குடும்பம் பேசும் நிலையிலும் பேசாத நடிப்பு தவிப்பு பரிதவிப்பு இந்த படம் முழுக்க உங்களுக்கு ஒரு மைல்கல் என்று சொல்லலாம் தங்கையின் உலகத்தை நடிப்பில் தனியை காட்டிய ஆண் தேவதை அருண் விஜய் அவர்களை பேச அழிக்கிறோம் நல்லா வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி வணங்கான் படத்தை நீங்கள் எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதமாக இருக்கட்டும் உங்களோட விமர்சனங்களாக இருக்கட்டும் இன்னைக்கு மக்கள் எல்லோரும் பார்த்துட்டு அதை பாராட்டும் போது அது வந்து உங்களோட பங்கு முக்கியமாக இதில் இருக்குது ஸோ அதுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில் அண்ட் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட திரையுலக பயணத்தில் வணங்கான் ஒரு மைல்கல் படமாக அமைஞ்சதுக்கு ம முதல் பாலாசருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில் ஏன்னால் ஒரு நடிகனாக படம் முழுக்க பேசாமல் மக்கள்கிட்ட போய் அவங்க மனசை கவர முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கே நம்பிக்கை வச்சு நம்பிக்கையை உண்டாக்குன பாலசருக்கு நன்றி ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் நடிப்பை பற்றி பாராட்டுறாங்க படத்தை பற்றி பாராட்டுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் முழுமையான காரணம் சார் ஏன்னா எவ்வளோ உழைப்பு அதில் பாலாசர் எனக்குள்ள எனக்குள்ளே வந்து வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த படத்தில் நாங்கள் அந்த ப்ராசஸ்ஸே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது ஏன்னா செய்கை மொழி கற்றுக்கிட்ட விதமாக இருக்கட்டும் அண்ட் உடல் மொழியை மாற்றிக்கிட்ட விதமாக இருக்கட்டும் அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே அவ்வளோ ஆழமாக என்னை கொண்டு போன விதமாக இருக்கட்டும் பாலாசரோட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் அது பண்ணியிருக்கவே முடியாது ஸோ இந்த எல்லா பாராட்டுகளும் பாலாசருக்கு தான் போய் சேரும் அண்டு இது ஒரு எனக்கு நிச்சயமாக என்னோட வா வாழ்க்கையில் ஐ திங்க் இது மாதிரி ஒரு திருப்பி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல ஏன்னா த கிராஃப்ட்மேன் பாலாசர் மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும் ஸோ மீண்டும் நம்ம என்னெஞ்சால் வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல ஸோ தேங்க்யூ பாலா சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மக்களாகிய உங்கள் எல்லாேருக்கும் ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படத்துக்கு எப்போதுமே வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க ஸோ இந்த படத்துக்கு ஒரு ஹார்டிட்டிங்காக சார் எப்போதுமே சொல்லுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸோ படத்துலையும் அந்த ஹார்டிட்டிங் கண்டென்ட்டுக்கு நீங்கள் எல்லோரும் கொடுத்த அந்த வரவேற்புக்கு முதல் முதல் என்னுடைய நன்றிகள் படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் அத்துணை டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ பாலா சார் ஒன்ஸ் அகேண்ட் அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் தேங்க்யூ ஸோ மச் ஒரு போல்டா பொங்கல் அன்னைக்கு அதை பொங்கலுக்கு முன்னாடி நம்ம படம் வரணும் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக நின்று இப்போ எல்லாரும் எல்லாரோட பாராட்டுகளையும் பெற வச்சதுக்கு சுரேஷ் சார் தேங்க்யூ ஸோ மச் சுரேஷ் சார்

தேயிலை தோட்ட பிரச்சனைகளை கண்முன் காட்டிய பரதேசி சமூகத்தின் கடைக்கோடியில் கவனிப்பு இல்லாமல் வாழும் மனித கூட்டங்களின் வாழ்க்கையை சொன்ன அவனிவன் காசியும் எரியும் சிதையும் கண்முன்னை காண வைத்த நான் கடவுள் இப்படி தேசிய அளவில் தன் படங்களை படைப்புகளை கொண்டு சேர்த்த வணங்கான் இயக்குனர் பாலா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் வணக்கம் நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டு கடந்து போயிட முடியாது ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதை ரசித்ததுனால தான் இந்தளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அது உங்களால் மட்டும்தான் முடியும் ஸோ அதுக்காக உங்களை கைகூப்பி வணங்கிக்கிறேன் மற்றபடி ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம் உக்காந்துக்கலாம் உட்காந்துக்கலாமா எனக்கு ஒரு கேள்வி சார் எப்படி சார் அப்படியே இருக்கீங்க எனக்கு உங்களோட உணவு பழக்கம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க சார் கொடுங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சார் நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்க உங்களை மாதிரி நானும் உணவு பழக்கம் பாலா சார் உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒரு வன்முறை ரத்தம் ரொம்ப இயல்பு நடக்காததா இருக்க மாதிரி இருக்கேன் இந்த கோபம் யார்கிட்ட இருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா சார் இருந்தீங்க சார்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது இது எங்கேருந்து கத்துக்கிட்டீங்க இது கத்துக்கிட்டு வர்றதில்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்குது சார் இந்த படத்துடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர் ஒரு கையில் பெரியார் இருப்பார் அதை பற்றி சொல்லுங்கள் சார் அது அந்த படத்தோட கிளைமேக்ஸுக்கான ஒரு குறியீடு தான் கிளைமேக்ஸில் தங்க இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கை வெறித்தானின்னு முடியும் ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கு இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்துது பாலானா பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காக தான் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய் ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு எதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா இல்லை இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்துருக்கு அதுவும் மலையாள படம் ஒன்று அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நிறைய திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னைலாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே அந்த அந்த கதைக்காலத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பந்தான் ஓகே ரெண்டு சுரேஷ் காமாஜி பிரதருக்கு ஒரு கேள்வி பிரதர் இது வந்து ஒரு ஒரு ஆத்தன்டிக்கான இது விஷயம் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லோரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஒரு டேரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க இல்லை எப்படி நிறைய நிறைய பேர் பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன் இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க அதை நம்ம சொல்லிவிட்டேன் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி தான் நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க இப்போ நீங்கள் நம்ம இங்கேயாவது உடலில் தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத கூட நம்ம சரியாக இருக்கணும் அவ்வளோதான் இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்ககிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது அவ்வளோ ஒரு இது இருக்காது ஸோ அப்படியே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல இப்போ நீங்கள் எல்லோரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன் அவங்களோட திறமை இருக்காது ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது அருண் விஜய் உங்களுக்கு ஒரு கேள்வி இப்போ ரீசன் அவர் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்ன பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்னால் ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி நீங்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறையா அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதுதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடி புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலகண்ணாவோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேறு ஒரு வேர்ஷனில் வரணும் இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க அந்த மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணீங்களா அவங்க கெட்டப் எப்படி ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது இல்லை பாலசர் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ அதுதான் அது பாலசரோட விஷன் தான் ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் தான் நம்ம பண்ணோம் எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்களில் அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்றைக்கி இந்த பேர் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு பாலாசருக்கு தான் நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கா இருக்கா எல்லாமே ரெண்டே தான் இருக்கும் இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் குறிப்பாக செகண்ட் ஆஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்த அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது ஆமாம் அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல சார் இங்கே சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனாக சார் ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல்கள் அடிப்படையிலையா அப்புறம் பர்ட்டிகுலாக ஹீரோக்கு அந்த மாதிரி டிஃபரண்டாக வச்சதுக்கான காரணம் என்ன சார் அந்த இன்சிடென்ட் வந்து ரியலாக நடந்தது ஆனால் சென்னையில் தான் ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது அந்த ப்ளைண்ட் ஸ்கூல் ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க ஆ பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்க அவருக்கு வந்து பேசி பேசியே தான் இப்போ வசனத்தில் சொல் சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு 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 கால இந்த காலத்தில் பேசாமலேயும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி ஹலோ சார் வந்து தூக்கு தண்டனை அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி அது அந்த காலத்தில் நடந்துருக்கு இல்லையா அந்த இடத்துல அது நடந்துருச்சு அப்படிதான் எடுத்துக்கிறன்னு தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை பாலா சார் உங்கள் படங்கள் இல்லை பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா விமர்சிக்கீங்களா இல்லை வேறு பண்ணுறீங்களா தெரியல ஒன்று அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி அவனிவன்லையும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டியானிட்டியும் கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ ஷட்டேர் பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்கள் அப்படி சொல்லவே மாட்டேங்க முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க நிறைய இடத்துலவும் சிவாஜி நேசன் எதில் எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி ஆ இல்லை ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்ன தெரில டைரெக்ட் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும் இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அரபு கண்ட்ரிலாம் இந்த மருந்து தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை பாலா சார் சார் இதுவரை தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஃபீ ஒரு ஃபீலிங் இருக்குது ம் ம் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டிஸான பாலை நாங்கள் எப்போ பார்க்குறது ஸ்ட்ரெயிட் ஸ்டெய்ட்லிஸ்ஸான உங்களும் பாலை சாராக எப்போ பார்க்குறேன் ம் அப்படி ஒரு படம் எடுக்கலாமே ஒரு கதை இருந்தால் கொடுங்க எடுப்போம் மலானா இல்லை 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 இதில் தான் முழுமையாக இருக்கேன் ரெடி ஆகிட்டு இருக்கு மலானா ஆக்சுவலாக அந்த மலானா இங்கே படத்தில் ஃபுல்லாக இவர் அருண் விஜய பேசும் பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவரை அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்தில் இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுகிறத சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப்ல பிறகு அவங்க தான் அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் வந்து அதை படத்தை தூக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்கள் வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமாக நீங்கள் கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோடய ஹேபிட்ன்னு அதாவது என்னுடைய குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும்பொழுது ஆனால் வந்து ஹீரோயின் மேலையும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வயலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்துலையும் அந்த பொண்ணை வந்து ஹீரோவோட அந்த இயலாமையன் அது பேச காது எனக்கு தெரியாது இயலாமைய கிண்டல் அடிக்கிறான் பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படி இந்த மூக்க தொட்டாலே வரும் நம்ம மூக்கை நம்ம தொட்டாலே வரும் ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே அவனை ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற போது அப்படி தான் அடிப்பேன் இல்லை இல்லை தனிப்பட்ட கருணையெல்லாம் ஒன்றும் கிடையாது மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குதுல்ல என்ப இருக்குது கிளைமேக்ஸ் இருக்குது அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது கிடைக்காது நமக்கு பாலசாகர் தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லேங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குநராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்குது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை அப்புறம் ஒரு சொல்லணும் நானா கேட்காம சொல்லணும் லாஜிக் மிஸ்டேக்குன்னு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் அதில் என்னென்னா எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயில் இல்லை அதுக்கு முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் க பேசுகிறபோது நோ ஜுடிஷியல் கஸ்டடி நோ போலீஸ் கஸ்டடி த்ரூஹிம் டு த கன்வெக்ட் வார்டு அப்படி பார்த்தேன் அது கன்வெக்டு கன்வெக்ட் கன்வெக்ட் வார்டு நோயாளிகள் பிரிவு அது அது அந்த ஊருக்குள்ளே இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பான் அது நோயாளிகள் பிரிவு அது ஜெயிலில் அது நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜி சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன் பல சார் சாரி மிஸ்கின் எனக்கு இந்த ஓனாயம் ஆட்டுக்குட்டியம்லேருந்து எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மெழு மற்ற மத்தனை ஏற்றி வச்சுட்டு பேசுகிற ஒரு லென்த்தி ஷாட்டு ஒரே ஷாட்டில் ஒரு டேக் அப்போ இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அது இந்த படத்தில் நிறைய பேர் இருக்குது பல சார் இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு பட்டு நடிச்சு படம் சக்ஸஸ் ஆகியிருக்கு பேசப்பட்டிருக்கு இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தால் இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கும் நினைக்கிறீங்களா இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாரூக் கான் நடிச்சிருந்தா அப்படி எதுக்கு பேக்கில் போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்புறம் திரும்ப பேக்க போய் திரும்பி பார்க்கணும் சரி அப்படின்னு வருது சார் இப்போ இந்த பால் அடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய பொருள்கள் மேலே வரும் அதில் ஒரு பழகம் வரும் அந்த பழகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க அதேமாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவனிங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருந்தீங்க என்ன காரணம் சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஒரு கை ரெண்டும் கை தானே ஏதோ ஒரு கை ரெண்டு எடுப்பு அவ்வளவுதான் அதில் தூக்கிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யாரு மாதிரி இந்த குற்றப்பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க அது குற்றப்பரம்பரை நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க குற்றப்பரம்பரை எல்லாம் எழுதப்பட்ட கதையும் நான் சொல்லிட்டேன் இவ திரும்ப அந்த குற்றப்பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை அதை எடுக்க போகிறதும் இல்லை அடுத்த படம் சார் அடுத்த படம் என்ன படம் யார் ஹீரோ இன்னும் எதுவும் முடிவாகலை என்னை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு இல்லை பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோக்காரர் பட்டுன்னு பேசிடுவார் அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்கள் இல்லை அருண் விஜய்ட கேளுங்கள் இல்லை படத்தில் நடிச்சா யார்கிட்ட வேணாலும் கேளுங்க என்னைக்காவது ஒரு நாள் முகம் நான் கூட பாருங்க அது அவங்களே சொல்லட்டும் பதில் வந்தாங்கள வராம ஏன் இருக்கிறாங்க நமக்கும் வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணா வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல ஆர்யா பண்ணிருக்கிறாரு சூர்யா பண்ணி நீங்க நீ எங்கேயே அங்கே போன போனா ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே அருணிஜி சார் நான் ஒரு கேள்வி கேட்கறேன் பல சார் உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி அதாவது ஒரு முற்கடனத்தனத்தோட இருக்காங்களே அதற்கான காரணம் என்ன இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் அதர்வா இல்ல அதர்வா நடிச்ச பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவே தானே வர்றேன் எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோரி நான் அதர்வா நடிச்சது நான் சொல்றேன் நன்றி சார் நன்றி சார் பொங்கலுக்கு வெளிவந்த படத்தில் விஷாலோட படமும் பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கு ஸோ விஷாலுக்கு எதாவது மெசேஜ் சொல்றீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார் உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட கடவுள் படத்துலயும் சரி இந்த படத்துலயும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார் அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலை கண்ணை முடிக்கிட்டு ஐயோ இன்னும் இப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுக்காக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள தான் நம்ம வாழ்கிறாங்க நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க ஸோ அதை காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே சார் விசாலுக்கு விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க நீங்கள் இந்த அவனிவனில் அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அவ பாலா சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்துருக்குங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இது நான் என்ன பதில் சொல்றது டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்கலாம் அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொல்றாங்கப்பா நான் பார்க்கல கண்ணை வச்சு பிடிச்சி தைச்சிட்டேன் அப்படின்னு அது எப்படி கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதாக பேசுறாங்க அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற வேண்டியதில்லை சார் அருண் விஜய்ட்டு ஒரு கொஸ்டின் சார் சார் இப்போ நீங்கள் ரொம்ப முறையாளம் இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதேமாதிரி சீமானும் சினிமாவிலாம் இருக்காரு அவர் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்தில் போயிட்டு இருக்கு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி சரியா அவர் என்ன சொன்னார்ன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன் பேசுகிறபோது கூட அது என்னென்ன சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் கூட என்கிட்ட பேசுகிற போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை வாலு சார் நீங்கள் எல்லாருமே பாலு மகேந்திரா சாருடைய சிஷியர்கள் எல்லாருமே நல்ல நிலைமை இருக்கீங்க நீங்கள் சீமான் சார் ராம் சாரு வெற்றிமாறன் சுகா குரூப்பு குரூப் உங்கள் குருநாதர் பேரில் சென்னையில் ஒரு நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷியர்கள் நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க மறந்தீங்கன்னு எப்படி சொல்லலாம் அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளே இருக்கிறாரு ஆனால் அடுத்து அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் தெரு பேர் வைக்கலாம் ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது நம்மளே ஒருத்தர் உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா விடுவோம் விடுவாங்களா அதனால முறைப்படி தான் செய்யணும் சார் அருண் விஜய்கிட்ட ஒரு கேள்வி அருண் விஜய் சார் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு அது அமைஞ்சது என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க பாலா சார்ட்டேருந்து இந்த அனுபவம் எப்படி இருந்தது இல்லை ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சிக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலாசர்கிட்ட இந்த அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அதான் எனக்குள்ளே இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் எம்எல்ஏ எனக்கு என் எம்எல்ஏ எனக்கு நம்பிக்கை கொடுத்தது பாலா சார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலா பாலாசருக்கு இந்த நேரத்தில் ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லோட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலாசார் எனக்கு எனக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பாலாசார் உங்கள் கேள்விகளுக்கு நன்றி பொங்கல் படமாக வந்த வணங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி மீண்டும் சந்திப்போம் ஒரு குரூப் ஃபோட்டோ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ